Praise the Lord. நமக்காக மரித்த ஏசப்பா நம்மளுடைய பாவங்களை சிலுவையில் வைத்து ஆணி அறைஞ்சிட்டார். நம்மளுடைய பாவங்களாலும் நம் மூதாதையர்களாலும் வந்த சாபத்தினாலும் தானே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால கொலோசெயர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினைந்து இந்த மூன்று வசனத்தையும் பிடித்து ஜெபம் பண்ணுங்க. வாக்கு மாறாத தெய்வன் வசனத்தின் மூலியமாக வார்த்தையின் மூலியமாக உங்களுக்கு விடுதலை தருவார். நம்மளுடைய உடலாகிய அதாவது இருதயத்தில் விருத்த சேதனம் செய்து, அதாவது ஆண்டவர் சொன்னார்ல, உன் இருதயத்தின் நுனித்தோலை அகற்றுன்னு சொல்லி, அப்படி நம்ம பாவமாகிய நுனித்தோலை அகற்றி ஆண்டவருடைய சிலுவை அண்டை வந்தோம்னா நமக்காக நம்மளுடைய எல்லா சாபங்களையும் நம்மளுடைய கடன் பத்திரமாகிய பாவத்தின் பத்திரத்தையும் அவர் கிழித்து போடுவேன்னு சொல்றாரு. அது மட்டும் அல்லாமல் சொல்றாங்க, அதிகாரம் புரிவோர் ஆட்சி புரிவோர் அவர்களுடைய படைக்கலன்களை அவர் பிடுங்கி கொண்டங்கிறார். அப்பனா உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்க எதிராளியா இருக்கலாம், உங்க வேலை கிடைக்காத காரியமா இருக்கலாம், உங்களோட கடன் பத்திரமா இருக்கலாம், எல்லாத்தையும் ஆண்டவர் கரத்துல கொண்டு போங்க. இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிங்க. அவைகளை கிழித்து போட்டு உங்களுக்கு விடுதலை பத்திரத்தை கொடுப்பாரு. இப்போ பிரிந்து வாழக்கூடிய குடும்பமா இருக்கலாம், உங்களுக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அப்பா, இந்த உலகத்துல உள்ள சத்துருவானவன் எனக்கு விரோதமா போராடுறான், நீங்க எனக்கு வெற்றி தாங்கன்னு கேட்போமா? ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. உங்க பாதப்படியில பணிந்து தாழ் பணிந்து வந்திருக்கிற ஐயா, எங்களுடைய கடன் பத்திரத்தை கிழித்து போட்டேன்னு நான் விசுவசிக்கிறேனப்பா. என்னுடைய பாவ பத்திரத்தை கிழித்து போடும் ஆண்டவரே. என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆண்டவரே தரித்திரங்களையும் ஆண்டவரே நீர் கிழித்து போட்டு அவைகளை உடைத்து போட்டு உம்முடைய பரிசுத்த அலங்காரமாகிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு மணிமுடியாக சூட்டும்படியாக உங்க சிலுவை அண்டை வந்திருக்கிறோம் அப்பா. எங்களை தொடுங்கப்பா. உம்முடைய ஆணி பாய்ந்த காயம்பட்ட ரத்தம் தோய்ந்த கரங்களை எங்களை ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதா வழியாக ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.